வண்ணமுகிலே வாராயோ சங்கரேஸ்வரி அத்தியாயம் 31. ஜீவா தான் செய்யும் வேளாண் ஆராய்ச்சி நிறுவனத்தின் முன் தன் மனைவியுடன் வந்து நின்றவன் பைக்கை நிறுத்திவிட்டு பரணியுடன் உள்ளே நுழைந்தான். அங்கே 10க்கும் மேற்பட்டவர்கள் பணிபுரிய தான் வேலை செய்யும் அறைக்குள் நுழைய கையில் பூங்கொத்துடன் அனைவரும் நின்றிருந்தனர். வாங்க ரெண்டு பேரும் வாங்க வாங்க. ஜீவாவின் வயதை விட ஒரு 50 வயது மூத்தவர் ஒருவர் வந்து இன்முகத்துடன் முதலில் நின்று வரவேற்றார். கங்க்ராஸ் சிஸ்டர்ஸ், கொஞ்சம் லேட் விஷஸ், மன்னிச்சுக்கோங்க. வாழ்த்து கூறி தன் கையில் வைத்திருந்த பூங்கொத்தினை இருவருக்கும் சேர்ந்து தர அதனை மகிழ்ச்சியுடன் வாங்கி கொண்டனர். Thank you sir Bharani கூற அதன் பின் அங்கே வேலை செய்பவர்கள், மேலாளர் அனைவரும் வாழ்த்து கூறி பரிசு பொருட்களை கொடுத்தனர். அங்கேயே அனைவருக்கும் மதிய உணவு ஆர்டர் செய்திருந்ததால் உணவும் வர அங்கிருந்த பெண்கள் மற்றும் ஆண்களுடன் இருவரும் பேசியவாறே உண்டு கொண்டிருந்தனர். இருவரும் அருகருகிலே அமர்ந்து உண்ண அதே நேரம் அருகிலிருந்த வேளாண் கல்லூரியிலிருந்து வந்த ஒரு ஆசிரியர், ஹாய், நீதான் ஜீவாவோட மனைவியா? நான் கார்த்திகா, இங்கேதான் ஒர்க் பண்றேன். உன் நேம் என்ன? நீ என்ன பண்ற? ஜீவாவின் வயதை ஒத்த அந்த பெண் கேட்டாள். I am Bharani, இங்க திலகவதி ஆர்ட்ஸ் காலேஜில் MSc பண்றேன் மேடம். வாவ், நீ காலேஜ் பொண்ணா? அப்போ உனக்கு வயசு ரொம்ப கம்மியாலாம் இருக்கும். உன்னோட வயசு என்ன? பார்க்கவும் ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கையே, அதுக்குள்ள ஏன் கல்யாணம் பண்ணி வச்சாங்க? யதார்த்தமாக கேட்பது போல் உள்ளுக்குள் ஜீவாவின் மீது இருந்த வன்மத்தில் கேட்டார். 22. மெல்ல கூற, என்ன ஜீவா சார் இது, உங்களுக்கே நியாயமா சொல்லுங்க. சின்ன பொண்ணை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. உங்க ரெண்டு பேருக்கும் எப்படியும் 8 வருஷத்துக்கு மேல வித்தியாசம் இருக்கும்ல. பல மாதங்களுக்கு முன் எம்டியிடம் தன்னை மாட்டிவிட்ட கோபம் அவளை அவ்வாறு பேச வைத்தது. அவங்க என்னோட மாமா பையன், நாங்க ரெண்டு பேரும் சொந்தம். ஜீவாவின் முகம் மாறுவதைக் கண்டு வேகமாய் பரணி பதில் கூற, இருக்கட்டுமே, அதுக்காக நீ எப்படி சம்மதிச்ச? ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க. எனக்கு என்னமோ உங்க கல்யாணம் கட்டாய கல்யாணம் மாதிரிலாம் தோணுது ஜீவா சார். அதான் நீங்க உங்க கல்யாணத்துக்கு இங்க யாரையும் கூப்பிடலையா? ஜீவா வேதனை அடைகிறான் என்பதை கண்டே மறுபடியும் அவனிடம் கேட்டாள். என்ன கார்த்திகா மேடம் நீங்க, அவங்க ரெண்டு பேருக்காக தான் இந்த பார்ட்டியே, நீங்க என்னடானா குத்தம் சொல்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கீங்க. வயசு என்ன வயசு? எனக்கும் என் வீட்டுக்காரருக்கு தான் 12 வயசு வித்தியாசம். நாங்க என்ன சந்தோஷமா இல்லாமலா இருக்கோம் சொல்லுங்க? ரெண்டு பேருக்கும் எப்படி அந்யோன்யமா இருக்காங்க, அதுதாங்க வாழ்க்கைக்கு முக்கியம் கார்த்திகா மேடம். அவள் பேசுவதை கேட்ட இன்னொரு பெண்மணி கூறினார். அப்படி இல்ல சாரதா மேடம், உங்க காலம் வேற, இப்போ இருக்கிற காலம் வேற இல்ல, அதை பாருங்க என்க. அதே நேரம் அவளுக்கு அழைப்பு வர தன் கைபேசியை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினாள் கார்த்திகா. ஜீவா தம்பி, அவ பேசுறது நீ மனசுல எடுத்துக்காதப்பா, அவளுக்கு உன் மேல கொஞ்ச நாளாவே கோவம், அதான் அப்படி சொல்லிட்டு போறா.
அமைதியாக இருந்த ஜீவாவை கண்டு கூற அவனின் அமைதி பரணியை கலங்கடித்தது. நேற்று நேரம் சென்று மாலை நேரம் வர சிறிது நேரம் பேசிவிட்டு இருவரையும் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து வாழ்த்தி வழியனுப்பி வைத்து அந்த கொண்டாட்டத்தை முடித்தனர். ஜீவா தன் பைக் ஓட்டி கொண்டு வர அவனின் மனமோ கார்த்திகா கூறியதையே நினைத்தது. அவள் கூறியதில் இருக்கும் உண்மை ஜீவாவின் நெஞ்சை தைத்தது. திருமணத்தன்று பெரியவர்கள் தன்னிடம் கேட்கும் போது கூட தானும் இதைத்தானே நினைத்தோம், அவள் சிறு பெண், அதுவும் படிக்கும் பெண் என்று. அதன்பின் தான் எப்படி தங்களுக்குள் இருக்கும் இந்த வயது வித்தியாசத்தை மறந்தோம். அவளின் படிப்பு தன்னால் கெடும் என்பதை கூட மறந்து அவளிடம் தான் நெருங்க நினைத்த செயலை நினைத்து தன்னையே திட்டிக் கொண்டவன். இனிவரும் நாட்களில் பரணியை தான் தொந்தரவு செய்யக்கூடாதென மனதில் குறித்து கொண்டான். அவன் விட்டாலும் அவனின் காதல் கொண்ட மனம் அவளை விடாது என்பதை நினைக்க மறந்தான். இந்த செயலால் பின்வரும் நாட்களில் தான் எத்தனை மன உளைச்சலுக்கு ஆளாகுவோன் என்பதையும் அறியாதிருந்தான். என்னங்க என்னாச்சு, ஏன் அமைதியா வர்றீங்க? ஜீவாவின் அமைதி அவளை அவ்வாறு கேட்க வைக்க, ஒன்னும் இல்லை சந்திரா, கொஞ்சம் அசதி, அதான் வீட்டுக்கு போனா சரியாயிடும் என்க சரி என்றவாறு அதன் பின் பேசாமல் அமைதியாக வந்தனர் இருவரும். இருள் சூழும் நேரம் தன் தம்பி கொடுத்த இன்றைய செலவின் கணக்குகளை நல்ல சிவம் சரிபார்த்து கொண்டிருக்க மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்தாள் மகிழந்தி. அவள் வருவதைக் கண்ட சிவகுமார், அண்ணே உங்க மருமக வர்றா, எனக்கு தெரிஞ்சு மதியம் சாப்பிட்டு ரூமுக்கு போனா அதுக்கப்புறம் இப்போதான் வர்றா. நீங்க என்னடானா நம்ம அந்தஸ்துக்கு தகுதியானவ இல்ல, சம்பளம் இல்லாத வேலைக்காரி மாதிரி தான் சொன்னீங்க, ஆனா நடக்கிறத பார்த்தா அப்படி எதுவும் தெரியலையே தன் அண்ணனிடம் ஏற்றி விட்டு கூறினார். அப்படித்தான் நினைச்சேன், ஆனா என்ன பண்ண, அதுக்கான வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது. இந்த வீட்டுல உள்ளவங்க ஏன் வேலை செய்யறேன்னு முதற்கொண்டு அவளை தாங்கு தாங்கு தாங்குறாங்களே. கணக்கினை சரிபார்த்து கொண்டே நல்ல சிவம் புலம்பினார். அண்ணே பக்கத்துல வந்துட்டா. மெல்ல அவருக்கு மட்டும் கேட்குமாறு கூற, அம்மாடி மருமகளே. என்னமாமா சொல்லுங்க. இந்த கணக்கெல்லாம் பார்த்து ஒரே தலைவலியா இருக்கு, கொஞ்சம் ரெண்டு பேருக்கும் டீ போட்டு கொண்டு வாயேன். தன் முன் நின்றிருந்தவளை கண்டு கேட்க, சரி மாமா என்றவள் சமையலறை நோக்கி சென்று இருவருக்கும் சுக்கு போட்டு சூடான டீயை சிறிது நேரத்தில் கொண்டு வந்து அவரின் முன் வைத்தாள். காலின் கால் போட்டு கொண்டு அணிந்திருந்த கண்ணாடியை கழட்டி வைத்து மருமகள் கொடுத்ததை வாங்கி கொண்டார். அவர் வாங்கியதும் திரும்பிச் செல்ல, மருமகளே எங்க போற? எங்க ரூம்ல இருக்கிற செல்ஃப்ல ஒரு பச்சை கலர் நோட்டு இருக்கு, அதை எடுத்துட்டு வந்து கொடுமா, அதையும் பார்க்க வேண்டியது இருக்கு, கணக்கெல்லாம் ரொம்ப எங்க இப்போது அவர் குரலில் அதிகாரம் இருப்பதை உணர்ந்து கொண்டாள். சரி மாமா என்றவள் அவரின் அறைக்கு சென்று அவர் கூறிய நோட்டை எடுத்து கொண்டு வந்து அவரின் முன் வைத்தாள். அப்புறம் மருமகளே, நம்ம டிரைவர் காருக்கு பெட்ரோல் போட வண்டி எடுத்துட்டு போனா வந்துட்டானான்னு பாத்துட்டு வாமா என்க.
மாமா, நான் உங்களுக்கு இந்த வீட்டுக்கும் வேலைக்காரி இல்லை, இந்த வீட்டோட ஒரே மருமகள்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் மாமா, நீங்க ஏன் எப்படி கஷ்டப்படுறீங்க? சின்னத்தை நல்லா படிச்சிருக்காங்க, ஏன் நான் கூட நல்லா படிச்சிருக்கேன். நீங்க எதுக்கு தலைவலிக்கு அந்த வேலையெல்லாம் பார்க்கணும் சொல்லுங்க? தன் மாமனாரின் முன் கெத்தாக கை கட்டி நின்று கொண்டு புருவம் உயர்த்தி கேட்டாள். அவளின் இந்த செய்கை நல்ல சிவமை கோவப்படுத்த, என்ன நடக்குதுங்க? ஆமா, ஏன் மகிழ நீ இப்படி தப்பு பண்ண மாதிரி உன் மாமா முன்னாடி பணிஞ்சு போய் நிக்கிற? அங்கே வந்த பாரிஜாதம் மருமகளை கண்டவாறே கேட்டார். தன் மாமியார் வருவதை முதலில் அறிந்து கொண்டவள் நிமிர்ந்து நின்ற மகிழந்தியோ சற்று குனிந்து தன்னை மாற்றிக்கொண்டாள். ஒன்னும் இல்லத்த, மாமா ரொம்ப தலைவலிக்குதுன்னு சொன்னாரு. இதுல இன்னொரு கணக்கு நோட்டை வேற பார்க்கணும்னு சொல்றாரு. அதை நானும் சின்னத்தையும் சும்மா தானே இருக்கோம், நாங்க வேணா பாக்குறோம்னு சொன்னேன் அத்தை. அதுக்கு மாமா நான் ஏதோ தப்பு பண்ணிட்ட மாதிரி கோவப்பட்டு பாக்குறாங்க அத்தை, மென்மையாய் குரலே வராமல் கூறினாள் மகிழந்தி. ஏங்க அவ சொல்றதும் சரிதானே, இன்னும் எத்தனை நாள் தான் நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க, நமக்கு அப்புறம் எல்லாத்தையும் அவ தானே பார்க்கணும். முதல்ல நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க. குழந்தனாரே நீங்களும் போய் வேலை இருந்தா பாருங்க. இனிமே நீயே எல்லாத்தையும் பார்த்துக்கோ மருமகளே, உத்தரவிடும் தோணியில் பாரிஜாதம் கூற சரி என தலையசைத்தாள். நல்ல சிவம் சிவகுமார் கோபத்துடன் மருமகளை முறைத்தவாறு இருக்க, என்னங்க நீங்க முதல்ல கொடுங்க என்றவளோ கையில் வைத்திருந்த நோட்டினை பிடுங்கி தன் மருமகளிடம் கொடுத்து அவளை அமர வைத்தார். நீ பாருமா, நான் உனக்கு கூட துணைக்கு ரேவதி அனுப்பி வைக்கிறேன் என்றவர் சமையலறை நோக்கி சென்றாள். தன் மாமனாரை கண்டு புன்னகைத்தவள் அதனை பார்க்க ஆரம்பிக்க காண முடியாத நல்ல சிவம் எழுந்து செல்ல பின்னே சிவகுமாரும் எழுந்து சென்றார். அவர் செல்வதை கண்டவள் மனமோ, மாமா என்ன உங்களுக்கு பிடிக்காதுன்னு தான், ஆனா உங்க மனசுல இருக்கிற இந்த கொடிய குணத்தை நான் மாத்தியே ஆவேன். நீங்களே மனதார என்னையும் என் அண்ணையையும் ஏத்துக்குவீங்க. என் அண்ணனுக்கு நீங்க பண்ண துரோகத்துக்கு மன்னிப்பு வேண்டி நீங்களே உங்க மருமகனை இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வருவீங்க மாமா, நான் செய்ய வைப்பேன் நினைத்தவாறு அமர்ந்திருந்தாள் மகிழந்தி. அதிகாலை விடியல். அன்று வெள்ளிக்கிழமை, அதுவும் ஏகாதசி என்பதால் வீடு முழுவதும் சாம்பிராணியின் வாசமும் பக்தி பாடலும் ஒலிக்க ஜீவாவின் தூக்கம் கலைந்தது. ச்சே, யோ நிம்மதியே தூங்க முடியுதா புலம்பியவாறு தலையணையை வைத்து காதினை பொத்திக் கொண்டு அப்போதும் அந்த சத்தம் தூங்க விடாது அவனை துன்புறுத்தியது. தலையணையை வீசியவன் உறக்கம் கலக்கத்துடன், ஏ சந்திரா என்னடி இது என்றவாறு வெளியே வர ஜீவாவின் அழைப்பை கண்டு பூஜை அறையில் இருந்து வெளியே வந்தாள் பரணி சந்திரா. ஊதா வண்ண காட்டன் புடவை அணிந்து பனித்துளியைப் போல் கூந்தலில் கட்டியிருந்த டவலை மீறி ஈரம் சொட்ட கழுத்தில் மஞ்சள் கயிறுடன் சேர்ந்து ஒற்றை சின்ன ஆரம் மட்டும் அணிந்திருந்தாள். நெற்றி வயிற்றில் வைத்த குங்குமமும் பளிச்சென்று காட்ட அந்த நிலவே அவளிடம் தோற்றுவிடும் போல் பால்வண்ண நிறத்தில் லேசாக தெரிந்த கொடியிடை அழகை காண முடியாது. விழிகளில் மையல் குடியேற சாம்பிராணி புகையோடு கலந்து வந்த தன்முன் நின்றவளை கண்டவனோ முற்றிலும் உறக்கம் கலைந்து மெய்மறந்தான்.
என்னங்க சொல்லுங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க? லேசாக இதழ் பிரித்து மென்மையாய் கேட்க அவளின் பார்வையோ அவளை விட்டு நகராது பதில் கூற முடியாது சிலையாய் நின்றான். ஜீவா அமைதியை தன்னை பார்ப்பதை உணர்ந்தவளின் முகமோ அந்திவானமாய் சிவக்க, ஏதாவது வேணுமா தலை குனிந்து கொண்டு கேட்க அவனோ அப்போதும் அவள் கூறியதை கேட்காதே இருந்தான். என்னங்க என்னாச்சு? வெக்கத்துடன் அவனின் கரங்களை பற்றி கொண்டு உலுக்கி கேட்க தன்னிலைக்கு வந்தவனோ தான் எடுத்த முடிவு ஞாபகம் வந்தது. ஏய் என்ன இது, காலையில இப்படி தூங்க விடாம தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க? நான் போய் ஆபீஸுக்கெல்லாம் கிளம்ப வேண்டாமா? வேலை பார்க்க வேண்டாமா? முதல்ல அந்த பாட்டை ஆஃப் பண்ணு. இதுக்கு நம்ம வீட்லயே இருந்திருக்கலாம், நிம்மதியை கொஞ்ச நேரம் தூங்கலான்னு அது விடுறியாடி. மிளகாயை கடித்தது போன்று கத்த தன்னவன் கூறியதை கேட்டவளோ முகம் சுருங்க அதைவிட மனதில் தன்னை கண்டு அவன் ஒன்றும் கூறவில்லையே என்ற ஏமாற்றம் தோன்றியது. சாரிங்க, நான் ஏதோ ஆஃப் பண்ணிடுறேன், இன்னைக்கு ஏகாதசி அதான் இப்படி பண்ணேன், உங்களுக்கு பிடிக்கலன்னா இனிமே பண்ண மாட்டேன் வேதனையுடன் கலங்கி கொண்டு கூறிய பரணி விலகிச் செல்ல தங்களின் அறைக்குள் நுழைந்தான் ஜீவா. பாட்டினை அமர்த்தியவள் மனமோ தன்னவனையே சுற்றி வந்தது. ஏனோ சில நாட்களாக அவன் தன்னிடம் நடந்து கொள்ளும் விதம் வேதனை அளிக்க அதற்கு காரணம் தெரியாது கலங்கினாள். அறைக்கு வந்து படுக்கையில் அமர்ந்தவன் மனமோ தன்னவளின் கலங்கிய முகம் நினைவில் வர புத்தம்புது மலராய் புன்னகையுடன் இருந்தவளை தான் வேதனைப்படுத்தியது நினைத்து அவனின் மனமும் கலங்கியது. இதே முன்பு இருந்த ஜீவா என்றால் இந்த நொடி அவளிடம் தான் கொண்டிருக்கும் நெருக்கத்தை நினைத்தவன் மனமோ தன்னைத்தானே திட்டிக் கொள்ள அவளின் படிப்பு முடியும் வரை அவளை நெருங்கும் செயலை பற்றி தான் நினைக்க கூடாதென முடிவெடுத்தான். அதன் பின் குளித்து முடித்து வெளியே வந்து அங்கிருந்த சோஃபாவில் அமர அவனுக்கான டீயை கொண்டு வந்து கொடுக்க அவளின் முகம் வாடியிருப்பதை கண்டான். ஆமா, நீ ஏன் இன்னைக்கு புடவை கட்டியிருக்க? குனிந்து தன்னிடம் கொடுக்கும்போது அவளின் பார்வை இடையில் விழ தன் மனதில் இருக்கும் உறுதியையும் மீறி கேட்டுவிட்டான். இன்னைக்கு எனக்கு காலேஜ் இல்ல, நேற்று பக்கத்து வீட்டு அக்கா கோவிலுக்கு கூப்பிட்டாங்க, அதான் போயிட்டு வரலான்னு நினைச்சு கட்டினேன். நல்லா இருக்கா? அவன் கேட்டதும் முகத்தில் சிறு பொலிவு வந்ததை போன்று வேகமாய் கேட்டாள். நல்லா இருக்கு. சரி, சாயந்தரம் ஊருக்கு போகணும், ரெடி ஆயிரு என்றவன் அவள் கொடுத்த டீயை அருந்த சரி என்றவாறு சமையலறைக்குள் நுழைந்தாள். அதன் பின் நேரம் செல்ல ஜீவா வேலைக்கு செல்ல பரணியோ பக்கத்து வீட்டு அக்காவுடன் கோவிலுக்கு செல்ல ஆரம்பித்தாள். கோவிலிலிருந்து வந்த பின் வீட்டின் தனிமை நேரம் செல்ல மறுக்க தன் அன்னையை அழைத்து சிறிது நேரம் பேச பின் மாமியாரிடம் பேசவென்று நேரத்தை கழித்தாள். எப்போது மாலை வரும், தனிமையிலிருந்து தனக்கு விடுதலை கிடைக்கும் என்று நினைத்து கொண்டே நேரத்தை கழிக்க மாலையும் வர ஜீவாவும் வந்தான். காலையில் கூறியது போன்றே தயாராக அதே புடவையுடனே இருக்க 2 நாட்கள் விடுமுறை என்பதால் ஊருக்கு கிளம்பினர் இருவரும். செல்லும் வழியில் பகலில் தனிமையில் தான் பட்ட அவஸ்தையை தன்னவனிடம் கூறியவாறே வர, நேத்தே உனக்கு லீவுன்னு சொல்லியிருந்தா நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருப்பேன்ல, பைக்கை ஓட்டியவாறே கேட்டான் ஜீவா. அப்புறம் இந்த ஒரு நாளுக்காக மறுபடியும் நீங்க அங்கிருந்து வரணும், அதுவும் இல்லாம சரியா கூட சாப்பிட மாட்டீங்க. அவனை இந்த சில நாட்களிலே நன்றாக புரிந்து கொண்டு கூற அவள் கூறியதில் இருக்கும் உண்மையையும் உணர்ந்தான். தங்கள் ஊருக்குள் வந்தவன் வீட்டின் முன் பைக்கை நிறுத்த முதலில் இறங்கி உள்ளே நுழைந்தாள் பரணிச்சந்திரா. வாசலை நெருங்க அதே நேரம் தமிழும் மதியும் ஹாலில் நெருக்கத்துடன் நின்று காதலோடு பேசிக் கொண்டிருக்க அதனை கேட்டவளோ என்ன செய்வதென தெரியாது தயங்கிக் கொண்டே வெளியே நின்றாள். ஒரு கையில் ஹெல்மெட்டுடன் மற்றொரு கையில் பைக் கீயுடன் உள்ளே நுழைந்த ஜீவா பரணி வெளியே நிற்பதை பார்த்து என்னாச்சு ஏன் கேட்க வர அதற்குள் வேகமாய் வந்து அவனின் வாயினை பொத்தினாள். பேசிக்கொண்டிருக்கும் போதே வாயினை பொத்தியதால் அவனின் நாக்கின் அசைவு பரணியின் உள்ளங்கையில் பட்டு கூச்சத்தை அளிக்க வேகமாய் தன் கரத்தினை எடுத்தும் கொண்டாள். என்னாச்சு ஏன் வெளியில நிற்கிற? அது வந்து தமிழத்தானும் மதியம் மட்டும்தான் ஹாலில் இருக்காங்க போல. சரி அதுக்கு என்ன? ஐயோ உங்க ரெண்டு பேரும் எப்படி சொல்வதென தெரியாது பரணி தயங்க உள்ளே அவர்கள் கொஞ்சம் சத்தம் மெல்ல அவனின் காதிலும் விழுந்தது. இப்போது அனைத்தும் புரிய, ஏய் அதுக்காக நம்ம வெளியவே நிற்க முடியுமா, வா முதல்ல கூறியவனோ அம்மா அப்பா என்று கத்தியவாறே சற்று நேரம் சென்று உள்ளே நுழைய அதற்குள் குரல் கேட்டு இருவரும் விலகி இருந்தனர். மதியோ தயங்கிக் கொண்டு கையில் ராவுடன் நின்று கொண்டிருக்க தமிழோ எதுவும் நடக்காதது போல் காலை வந்த பேப்பரை மாலை படித்துக் கொண்டிருந்தான். அட வாங்க ரெண்டு பேரும், என்ன இன்னைக்கே வந்துட்டீங்க, எப்போ நாளைக்கு தானே வருவீங்க? தமிழ் கேட்க மதியோ சமையலறைக்குள் நுழைந்தாள். ரெண்டு பேருக்குமே லீவு, அதான் வந்துட்டோம் அத்தான். ஆமா அத்தையும் மாமாவும் எங்க? மென்மையாய் பரணி கேட்க, அவங்க வெளியில போயிருக்காங்க பரணி, இன்னும் வரல, இதோ வந்துருவாங்க தயங்கி கொண்டு கூறிய தமிழ் எழுந்து செல்ல காலில் நின்ற பரணியோ ஜீவாவை முறைத்தாள். இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிறத பார்க்கும்போது நான் பட்ட பாடு எனக்கு தானடி புரியும் மனதிற்குள் நினைத்து கொண்டு மாடி ஏறி சென்றான் ஜீவரஞ்சன். நன்றி.